ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு group one, group two, group three, group four. அதுக்கு வந்து நம்ம தாமதிக்காமல் தினமும் வகுப்பை அட்டன் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடலாம். தினமும் படிச்சிங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் படிச்சிங்கன்னா கட்டாயம் சக்ஸஸ் ஆகிடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌத்தம் தான் போயிட்டுருக்கு. பௌத்தத்தில் உள்ள நிறைய கொஸ்டின், நம்மளுக்கு தெரியாத கொஸ்டின் கூட இருக்குது. அதனால எல்லோரும் ஒழுங்காக டெய்லி கிளாஸ் அட்டன் பண்ணி படிங்க, ஓகேவா? அடுத்து இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சமணத்திற்கு மிகவும் பிற்பட்ட தமிழகத்தில் எந்த மதம் பரவியது? சமணத்துக்கு பிறகு பிறகு எந்த மதம் பரவியது அப்படின்னு சொல்லி, பிற்பட்டே தமிழகத்தில் எந்த மதம் பரவியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சமணத்திற்கு மிகவும் பிற்பட்டே தமிழகத்தில் எந்த மதம் பரவியது அப்படின்னா பௌத்தம், கன்ஃபியூசியனிசம், ஜொராஸ்ட்ரியம், அனைத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மதம் கொடுத்துருக்காங்க. அதை மொத்தமாக சேர்த்து ஒரு ஆன்சர் கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இதில் சமணத்திற்கு மிகவும் பிற்பட்டே தமிழகத்தில் எந்த மதம் பரவியது அப்படின்னு பார்க்கும்போது சமணத்துக்கு அப்புறம் இது பௌத்தம் தான் வந்திருக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ பௌத்தம் அப்படிங்கிறது என்னது ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? பௌத்தம் தான் அப்போ இங்கே ஆன்சர், சமணத்துக்கு பின்னாடி வந்த மதம் அப்படிங்கும்போது. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சங்க காலத்திற்கு பின்னர் இயற்றப்பட்ட இரட்டை காப்பியங்கள் ஒன்றான எது பௌத்த இலக்கியம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சங்க காலத்துக்கு பின்னாடி இயற்றப்பட்ட இரட்டை காப்பியங்கள்ல ஒரு காப்பியம் பௌத்த கா இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பௌத்த இலக்கியம் எது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, அனைத்தும் அப்படின்னு சொல்லி, அதாவது மூணு பாடம் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு ஆப்ஷன். அதுல எது சங்க காலத்துக்கு பின்ன இயற்றப்பட்ட பௌத்த இலக்கியம்னு கேட்டிருக்காங்க. Option C Manimekalai. Manimekalai அப்படிங்கிறது தான் என்னது சங்க காலத்துக்கு பின்னாடி இயற்றப்பட்ட பௌத்த இலக்கியமா இருந்திருக்கு, அது பௌத்த இலக்கியமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மணிமேகலையில் எது விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் நாலு கொடுத்துருக்காங்க. அதுல எந்தெந்த ஆப்ஷன் அப்படின்னு பார்ப்போம். அதுல எது ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்ப்போம், ஓகேவா? அதாவது மணிமேகலை மணிமேகலையில எதை பத்தி விரிவா விளக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எந்த பகுதியை அப்படின்னு பார்க்கும்போது இங்க நாலு ஆப்ஷன் இருக்கு. என்னெல்லாம்னு பார்ப்போம். மதுரை, காஞ்சிபுரம், சென்னை, திருச்சி, இந்த நாலு பகுதிகளுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல மணிமேகலை நூல்ல எந்த பகுதியை விவரிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, ஓகேவா? அப்போ மதுரையா, காஞ்சிபுரமா, சென்னையா, திருச்சியான்னு பார்க்கும்போது ஆப்ஷன் பி காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரம் பகுதியை தான் மணிமேகலையில விரிவா சொல்லியிருக்காங்க, சொல்லப்பட்டிருக்கு இந்த காஞ்சிபுரம் பகுதி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் ஆன்சரா கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி ஓகேவா ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற பௌத்த மையம்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? புகழ்பெற்ற பௌத்த மையம் எது அப்படி இங்க நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது ஆன்சர்னு பார்ப்போம். மதுரை, திருச்சி, காஞ்சிபுரம், அனைத்தும். புகழ்பெற்ற பௌத்த மையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுவும் காஞ்சிபுரம் பகுதி தான் வரும். பள்ளிகள் நிறையா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதன் முதல்ல அதிக பள்ளிகள் இருந்த இடம் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி, கல்வி கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லி காளிதாசர் படிச்சிருக்காரு, நம்ம படிச்சிருப்போம், அப்படிதானே? அப்போ புகழ்பெற்ற பௌத்த மையமா எது இருந்துச்சு இந்த நாலு இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காஞ்சிபுரம். மூணு பகுதியில ஒன்று அனைத்தும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் சி காஞ்சிபுரம் அப்படிங்கிறதா என்னது ஆன்சரா இங்க தரப்பட்டிருக்கு. புகழ்பெற்ற பௌத்த மையம் காஞ்சிபுரம் பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நாலாவது கொஸ்டினுக்கு பௌத்த மையத்தை மையமா வச்சது எது அப்படின்னா காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், பௌத்த தர்க்கவியல் அறிஞர் யார்? அதாவது பௌத்தத்தோட தர்க்கவியல் அறிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பௌத்தத்தோட தர்க்கவியல் அறிஞர் அப்படின்னு பார்க்கும்போது தின்னகர், பௌத்தர்கள், திகம்பரர், அனைத்தும். மூணு பேர் கொடுத்துருக்காங்க. அதை மொத்தமா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அனைத்தும்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அனைத்துமா இல்லை அந்த மூணு பேர்ல ஒருத்தரா இல்லை அந்த மூணு பேருமா அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ தின்னகர் அப்படிங்கிற இதுதான் என்னது பௌத்த தர்க்கவியல் அறிஞரா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அதாவது ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தின் மிக பெரும் அறிஞர் யார்? அதாவது நாலந்தா பல்கலைக்கழகத்தோட மிகப்பெரிய அறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அதில் மூணு ஆப்ஷன் கொடுத்து அந்த நாளையும் சேர்த்து ஒரு ஆப்ஷனாக தந்திருக்காங்க. அந்த நாளையும் சேர்த்து ஒரு ஆப்ஷனாக வந்திருக்கு. இப்போ இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் யார் மிகப்பெரிய அறிஞராக இருந்திருப்பா அப்படிங்கிறதோட ஆன்சரை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாலு ஆப்ஷன் ரீட் பண்ணிக்கணும். குமாரகுப்தா, தர்மபாலர், குமார கம்பனா, அனைவரும். இதில் ஆப்ஷன் பி தர்மபாலர் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் மிக பெரும் அறிஞராக இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து ஏழாவது கொஸ்டின், தர்க்கவியல் அறிஞர் தின்னகர் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் மிகப்பெரிய அறிஞர் தர்மபாலர் இருவரும் எந்த நகரத்தை சார்ந்தவர்கள்? அதாவது தர்க்கவியல் அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தின்னகர். நாலந்தா பல்கலைக்கழகத்தோட மிகப்பெரிய அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மபாலர். இந்த ரெண்டு பேரும் எந்த நகரத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த நகரத்தை சார்ந்தவங்கன்னா இங்கே ஒரு மூணு நகரம் கொடுத்துருக்கு. அடுத்து அந்த மூணையும் சேர்த்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு நகரத்தில் எந்த நகரம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மதுரை, காஞ்சிபுரம், திருச்சி, அனைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணு பிளேஸ் கொடுத்து அதை அனைத்தும் மொத்தமாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி காஞ்சிபுரம் அப்படிங்கிறதான் தின்னகரும் தர்மபாலரும் இந்த காஞ்சிபுரம் நகரத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங் எந்த நூற்றாண்டு காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார்? அதாவது யுவான் சுவாங் இந்த வெளிநாட்டு பயணி, சீன பயணி, வெளிநாட்டு பயணி, இவர் வந்து எந்த நூற்றாண்டு காஞ்சிபுரத்துக்கு வந்தார், வருகை புரிந்தாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழாம் நூற்றாண்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எந்தெந்த நூற்றாண்டுலாம் கொடுத்துருக்காங்க, அதில் எந்த நூற்றாண்டு யுவான் சுவாங் உள்ளே வராரு, காஞ்சிபுரம் நகரத்திற்கு வந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஏழாம் நூற்றாண்டு, பத்தாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு. இந்த நாலு நூற்றாண்டுகளில் எந்த நூற்றாண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஏழாம் நூற்றாண்டு யுவான் சுவாங் காஞ்சிபுர புரத்திற்கு வருகை புரிந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங் யாரால் கட்டப்பட்ட நூறு அடி உயரம் உள்ள ஸ்தூபியை பார்த்ததாய் குறிப்பிட்டுள்ளார்? அதாவது யுவான் சுவாங் நூறு அடி உயரமுள்ள ஸ்தூபியை பார்த்துருக்கேன்னு சொல்லி அவரோட குறிப்பில் கொடுத்துருக்காரு. அது யாரால கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அசோகர், கனிஷ்கர், கர்ஷர், சமுத்திரகுப்தர். அதாவது அசோகர், கனிஷ்கர், கர்ஷர், சமுத்திரகுப்தர், இந்த நாலு அறிஞர்கள் கொடுத்துருக்காங்க இந்த பேரரசர்கள். அப்போ இந்த பேரரசரில் நாலு அரசரில் ஒரு அரசர் தான் கட்டியிருப்பார். அந்த ஒரு அரசர் யார் அப்படின்னு பார்க்கும்போது யுவான் சுவாங் யாரால் கட்டப்பட்ட நூறு அடி உயரமுள்ள ஸ்தூபியை பார்த்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அசோகர். அசோகரால் கட்டப்பட்ட அந்த நூறு அடி உயரம் உள்ள ஸ்தூபியை தான் யார் பார்த்துருப்பா? யுவான் சுவாங் பார்த்ததா எதில் சொல்லியிருக்காரு? அவரோட குறிப்புகளில், அந்த வெளிநாட்டு பயண குறிப்புகளில் கொடுத்துருக்காரு சொல்லியிருக்காங்க. அடுத்து அடுத்து பத்தாவது கொஸ்டின், ஏழாம் நூற்றாண்டு யுவான் சுவாங் எந்த நகரத்திற்கு வருகை புரிந்தார்? அதாவது ஏழாம் நூற்றாண்டு பகுதியில் யுவான் சுவாங் வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அது எந்த பகுதிக்கு வந்தார், இந்தியாக்குள்ள எந்த பகுதிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது மூணு நகரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த மூன்று மாவட்டத்தில் எந்த மாவட்டத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறது தான் இங்கே கொஸ்டின். ஓகேவா? திருநெல்வேலி, மதுரை, காஞ்சிபுரம், அனைத்தும். அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி, மதுரை, காஞ்சிபுரம், அனைத்தும் கொடுத்துருக்காங்க. இந்த மூணையும் சேர்த்து அனைத்தும், திருநெல்வேலி, மதுரை, காஞ்சி இந்த நகரத்தை சேர்த்து ஒரு ஆப்ஷன் அனைத்தும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏழாம் நூற்றாண்டில் யுவான் சுவாங் வருகை புரிந்த நகரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சி காஞ்சிபுரம். இந்த யுவான் சுவாங் வந்து அடிக்கடி காஞ்சிபுரத்துக்கு தான் வந்திருப்பார். அங்கே என்னது நாலந்தா பல்கலைக்கழகத்தில் அவர் படிச்சிருப்பார். காஞ்சிபுரம் அப்படிங்கிற பகுதிக்கு தான் ஏழாம் நூற்றாண்டில் யுவான் சுவாங் வந்தாருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? இது ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதாவது நீங்கள் டெய்லி வந்து வீடியோவை பார்த்து தினமும் போடப்படுற கொஸ்டினை படிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.